Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று சிறு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றைக் குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்திலே செல்வப்பெண்டாட்டியாய் இருக்கக்கூடியவள் எப்படி ஊருக்கு ஒரு கண்ணனோ அதே மாதிரி ஆயர்பாடிக்கு ஒரு பெண்ணாய் இருக்கக்கூடியவள். இவள் அல்லது அந்த ஊருக்கே சிறப்பில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வமுடையவள். செல்வம் என்று சொல்லக்கூடியது இங்கு எம்பெருமானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியத்தையே எப்படி கைங்கரிய செல்வர் என்று சொல்லி காட்டிலே இருந்த லட்சுமணனுக்கு அருளி செய்தது போலே இவளையும் இங்கு செல்வ பெண்டாட்டி என்று அருளி செய்கின்றார்கள். எம்பெருமான் ஆயர்பாடியிலே பல ஆயிரக்கணக்கான பசுக்கள் இருந்தால் இந்த பசுக்களை எண்ணி சொல்ல முடியுமா என்றால் முடியாதான். கற்று கறவை கணங்கள் பல, கற்று பல கணங்கள் பல, கற்று கறவை கணங்கள் பல. இப்படி கூட்டங்கூட்டமாக கற்றுக்கறவை என்று சொன்னால் கன்றாக இருக்கின்ற பொழுதே பாலை சுரக்கக்கூடிய அளவுக்கு எளிமை எளிமையாக இருக்கக்கூடியது. கறவைகள் என்று சொன்னால் கறவை மாடுகளாக இருக்கக்கூடிய பசுக்கள். இவையெல்லாம் என்ன என்றால் ஒன்று இரண்டு அல்ல, கூட்டங்கூட்டமாக எப்படி எம்பெருமானுடைய திருக்குணங்களை பாட வந்த ஆழ்வார் பலபலவே ஆபரணம் பேரும் பலபலவே பலபலவே சோதி வடிவு பண்பெண்ணில் பலபல கண்டு உண்டு கேட்டுற்று மோந்தின்பம் பலபலவே ஞானமும் பாம்பனை மேல் ஆக்கே என்று அருளி செய்தார். எம்பெருமானுடைய திருக்குணங்கள் ஆயிரக்கணக்கில் இருப்பது போலே அவனுடைய சொ சொத்துக்களும் ஆயிரக்கணக்கிலே உள்ளது. ஞானானந்த அமலத்வாதிகளும் ஞான சக்தியாதிகளும் வாத்சல்யாதிகளும் என்று சொல்லி எம்பெருமானுடைய நாரங்களான நித்திய வஸ்துக்களுடைய திரள் என்று பிள்ளைலோகாச்சாரியர் அருளி செய்து அது எது எது என்று சொல்லுகிற பொழுது திருமேனியும் காந்தி சௌமாரியாதிகளும் திவ்ய பூசணங்களும் திவ்ய ஆயுதங்களும் பெரிய பிராட்டியார் தொடக்கமான நாச்சிமார்களும் நித்திய சூரிகளும் சத்திர சாமராதிகளும் திருவாசல் காக்கும் மகிழ்களும் கணாதிபதரும் முக்தரும் பரமாகாசமும் பிரகிருதியும் பக்தாத்மாக்களும் காலமும் மகதாதி விகாரங்களும் அண்டங்களும் அண்டத்துக்குட்பட்ட தேவாதி பதார்த்தங்களும் என்று சொல்லி நாரங்களுக்கு நாராயணன் என்று சொல்லக்கூடிய அவனை தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய வஸ்துக்கள் பல பல பலவை என்று சொல்லுகிறார். எம்பெருமானுடைய திருநாமம் பல பலவை, சகசிர நாமங்கள் மட்டுமல்ல, ஆழ்வார்கள் அதில் இல்லாத திருநாமங்களை எல்லாம் இட்டுள்ளார்கள். ஆகினாலே கற்று கறவை கணங்கள் பல கறந்து அப்பேற்பட்ட எம்பெருமான் இருக்கின்றானே அவனுடைய திருக்குணங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய பெண்ணாக இருக்கக்கூடியவள். இந்த செல்வம் எப்பேற்பட்ட செல்வம் உடையவன் என்றால், எம்பெருமானுடைய திருநாமங்கள் எப்படி அளவிட முடியாதோ அதே மாதிரி பசுக்கணங்களையும் அளவிட முடியாது. அங்கு சென்று செரு செய்யும் செற்றார் திரளடியே சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர். இந்த பெண்ணினுடைய தந்தை இருக்கின்றாரே, சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாதவர்கள். இருந்த இடத்திலே தான் முதுகிட்டு ஓடுவரை விரட்டாமலும் ஆயுதமில்லாதவர்களை விரட்டுதல் போன்று இல்லாமல் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலராய் இருக்கக்கூடியவர். கோவலர், நாவலர், பாவலர் என்று அனுபவிக்கக்கூடியது. இங்கு கோ என்றால் அந்த தலைவனாய் இருக்கக்கூடியவன், அவருடைய பொற்கொடி போன்று இருக்கக்கூடியவர். புற்றரவல்கள் புனமையிலே போதராய். திரௌபதியினுடைய அழகுகளை கண்டு பெண்களை காமுற்றார்களாம். அதே மாதிரி காட்டுக்கு செல்லுகிற பொழுது எம்பெருமான் சக்கரவர்த்தி திருமகன் மேலாடைகள் எல்லாம் இல்லாமல் தோலை மறைத்து கொண்டு சென்றானாம். அதை கண்டவர்கள் ஆண்களும் பெண்மையை அவ வினவு அகா அதாவது ஆசைப்படக்கூடிய அளவுக்கு இருந்தானாம் அவனுடைய தோள்கள். அப்பேற்பட்ட மல்லாண்ட திந்தோளை சொல்லுகின்றார்கள். புற்றரவல்குள் புனமையிலே போதராய் மயில் போன்றவர். எம்பெருமான் எங்கிருக்கின்றான் என்று சொன்னால், மதி மயிலானது எப்படி நீர்நிலைகள் தோறும் இருப்பது போலே எங்கும் எம்பெருமானும் கடற்கரை போன்று இருக்கக்கூடிய திவ்யதேசங்கள் மலைகளிலே வாழக்கூடியவனாகினாலே புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து எம்பெருமானுடைய குணானுபவங்களை அனுபவத்திற்கு சுற்றம் தோழிகள் என்றார். உறவுகளோடு இருக்கக்கூடியவர்களும் நண்பர்களும் தோழிகளுமாய் இருக்கக்கூடிய எல்லோரும் வந்து நின்முற்றம் புகுந்து உன்னுடைய திருமாளிகையினுடைய முன்பகுதியிலே புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட. எம்பெருமான் சாதாரண வேம்பை சாப்பிடுவதற்காக உங்களை அழைக்கவில்லை, முகில்வண்ணன் பெயர் பாட. பாடுதல் எம்பெருமான் அடைவதற்கு சுலபமான வழி. அதனால தான் ஆண்டாள் பா பாடவல்ல நாச்சியார் என்றே திருநாமம். பாடிப்பறை கொண்டு பாட என்று அனுபவிக்கின்றார். ஆகினாலே அப்பேற்பட்டவனை பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி. நீ எந்த விதமான முணங்குதல் முற்றுதல் இல்லாமல் செல்வ பெண்டாட்டி ஆகையினாலே உன்னுடைய செல்வச் செருக்கிலே இல்லாமல் எற்றை குரங்கும் பொருளையலோர் எம்பாவாய். எங்களை விட்டு பிரிந்து கண்ணனை அனுபவிக்கக்கூடிய செல்வம் உனக்கு இருக்கலாம், ஆனால் எங்களாலே தரிக்க முடியாமல் வெளியே நிற்கின்றோமே, எற்றைக்கு உறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய் என்று அருளி செய்கின்றார் இந்த பாசுரத்திலே. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து.
மற்ற ஆழ்வார்களெல்லாம் பல கறந்தார்கள். ஏராளமான பிரபந்தங்கள், ஆறு பிரபந்தங்கள், நான்கு பிரபந்தங்கள், அப்படி இல்லாமல் வெறும் நான்கே வரிகளுடைய வெண்பாக்களுடைய பாசுரங்களை முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவதி திருவந்தாதி என்று சொல்லக்கூடிய மூன்று பிரபந்தங்களை முதலாழ்வார்கள் அருளி செய்தார்கள். பல கறந்து மற்ற பாசுரங்களெல்லாம் பெரிய பாசுரங்களாக இருக்க இந்த நான்கு வரி பாசுரங்கள் வெண்பாவாக நமக்காக கற்று பாசுரங்கள், கணங்கள் பல என்று சொல்லக்கூடிய ஆழ்வார்கள் பாசுரங்கள் மாதிரி இல்லாமல் நமக்காகவே அருளி செய்தவர்கள். பொற்கொடியோடும் கொழுந்தே பொற்கொடியே என்று அருளி செய்கின்றார். கோல் தேடி ஓடும் கொடி போன்றிருந்ததுவே மால் தேடி ஓடும் மனம் என்று சொல்லி இந்த ஆழ்வார் அருளி செய்தபடி எம்பெருமான் விஷயத்திலே பற்றுக்கொம்பு தேவி ஆவிக்கோர் பற்றுக்கொம்பு நின்னலார் அறிகின்றிலேன் யான் என்று சொல்லி அலை எம்பெருமானை அடைவதற்காக கோல் தேடி ஓடக்கூடிய இந்த ஆழ்வாருடைய அனுபவமானது செற்றார் திரளிய சென்று செறி செய்யும் என்று தேசங்கள் தோறும் சென்று அர்த்தங்களை தீர்த்தராகத் தெரிமின் தெரிந்து என்று அருளி செய்தார்கள். இவரும் சென்று செறி செய்யும் குற்றம் என்று சொன்னால் யாரிடத்திலேயும் வீண் வம்பு இல்லாமல் அவர்களுடைய ஞானத்தை வளர்ப்பது மட்டுமே குறிக்கோளாக இருந்தவர்கள். புற்றரவ அல்குல் புனமையிலே போதராய், ஞானம் பக்தி விரக்தி என்ற சொல்லக்கூடிய மூன்று குணங்களில் தான் அழகை சொல்லக்கூடியது. அதிலே அழகாக சொல்லப்பட்ட இந்த மூன்றிலேயும் பக்தி என்பது இடையாக இருக்கக்கூடியதாகினாலே புற்றரவல்குள் புனமையிலே போதரா என்று சொல்லி இவருடைய அவதாரமாக இருக்கக்கூடிய திவ்ய தேசம் மகாபலிபுரம் என்று சொல்லக்கூடிய மாமல்லபுரம். அங்கு திருக்கடன்மல்லை என்று திவ்ய தேசமாக கொள்ளக்கூடியது. அங்கு இவர் அவதாரம் செய்த இடத்திலே எப்படி மயில்களெல்லாம் இருக்கின்றதோ அதை இவருடைய பாசுரத்திலே இவருக்கு சுவாபதேசத்திலே புன மயிலே போதராய், இவர் மயில் போன்றவர். எப்படி ஆச்சாரியனானவன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கேட்பவர்களுடைய நோக்கத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அர்த்த விசேஷங்களை வழிப்பவர். யார் பார்க்கிறார்கள் பார்க்க மாட்டார்கள் என்பது மயிலினுடைய குணம் அல்ல. தான் இருந்த இடத்திலே தானே ஆடி பாடி அணு அனுபவிப்பது அதனுடைய குணம் போலே இவர்களும் மூன்று ஆழ்வார்களும் சந்தித்த இடத்திலே மூன்று திருவந்தாதிகளை அருளி செய்தார்கள். ஆகையினாலே இப்பேற்பட்ட குணம் உடையவராய் இருக்கக்கூடிய புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, சுற்றத்து என்று சொன்னால் உறவுகளாய் இருக்கக்கூடியவர்கள், உறவாய் இருக்கக்கூடிய பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார் இவர்களெல்லாம் வந்து விட்டார்கள். தோழிமார்கள் என்று சொல்லக்கூடியது மற்ற ஏழு ஆழ்வார்களையும் மற்ற ஆழ்வார்களையெல்லாம் தோழிமார் என்று எதற்காக என்று சொன்னால் முகில்வண்ணன் பெயர் பாட வேண்டும். இந்த ஆள் இந்த ஆழ்வார் உலகேழும் முற்றும் விளங்கும் முகில்வண்ணன் ஏத்துமென் நெஞ்சே என்று அருளி செய்தாராகினாலே அப்பேற்பட்ட பெருமையுடைய சிறந்த பேயாழ்வாருடைய குடத்தையெல்லாம் விஞ்சக்கூடிய அளவிலே இருந்த பூதத்தாழ்வார் பூதத்தாழ்வாருடைய பெருமையை நம்மால் சொல்லி தலக்கட்ட முடியாது. அவ்வளவு பெருமையுடைய இந்த ஆழ்வாருடைய பெருமைகளை எல்லாம் மணவாள மாமுனிகள் அற்புதமாக அவர்களுடைய அவதரித்த நாட்களையும் அவர்களுடைய திருநட்சத்திரங்களையும் அவருடைய ஊர்களையும் அனுபவித்தாராகினாலே நாமும் அந்த திவ்ய தேசங்களுக்கு செல்லுவது போலே ஆழ்வார்களுடைய அவதார தேசங்களுக்கும் திவ்ய தேசங்களாக பாவித்து செல்ல வேண்டும் என்று பிரபக்தி செய்து முடித்துக் கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.